என்ன பிரச்சனை ஐயா? பிரச்சனை
இந்த மாதிரி இபிக்கு போன வட்டம் நாலாயிரம் கட்ட வேண்டியிருக்கு, இந்த வட்டம் எட்டாயிரம் கட்ட வேண்டியிருக்கு.
ஆ ஆ
வந்து போனோம்.
வழக்கமாக எங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவாய்க்கு உள்ளே தான் வரும்.
ஆ
நாலாயிரம் வந்தது.
ஆ
என்னன்னு கேட்டால் மீட்ரு ரிப்பேர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
மீட்ரு ரிப்பேர் ஆகிருக்கு வந்து மாட்டுதோம் நாங்கள். இப்போ மாட்டி இப்போ எட்டாயிரம் வந்துருக்கு.
ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூவா வர்ற இடத்துல எட்டாயிரம் வந்தால் நாங்கள் எப்படி கட்டுறது?
இங்கே வந்து
இப்போ மேல் வீடு கீழ் வீடு தனித்தனியாக இருக்கா? இப்போ தீர்வு இருக்கா?
தீர்வை தனித்தனி தீர்வு தான்
தனித்தனியாக இருக்குது தீர்வு, தனித்தனி தீர்வை.
ஆ
அன்னைக்கு சொன்னதுக்கு சார் இந்த மாதிரி இது அந்த யார் இருக்கா அவங்களுக்கு சிலிண்டர் புக்கு எல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னாங்க.
எங்களுக்கு.
சரி சரி.
நாங்கள் ஆன்லைனில் பதிஞ்சு விட்டுட்டோம். ஆனால் அன்னைக்கு வந்து சாரே வந்து மேலே எங்களையும் பார்த்தாரு.
ஆ
மேலே ஓடவே இல்லையே, அப்படி ஓடவே இல்லைன்னா நீங்கள் எட்டாயிரம் போட்டால் எப்படி எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒயரையும் வந்து பார்த்தாங்க.
சரி.
வீட்டுக்கு வந்து எல்லாம் பார்க்கத்தான் செஞ்சாங்க. முகாமில் அவங்களுக்கு கொடுக்க போனால் முகாமில் வாங்கலை, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கன்னு சொன்னோம்ல அப்படின்னாங்க.
ஆ
வந்து பார்த்தாங்க.
ஆ
அதுவும் வரல, அவங்க சொன்ன டேட்டுக்கு வரல. திரும்ப நானாக போய் பலபடியும் கூப்பிட்டு வந்தேன்.
எங்களுக்கு ஒன்றாவே இணைச்சாலுமேவும்
ஆ
இப்படி இப்போ எட்டாயிரம் வரதுக்கு சான்ஸ் இல்லைல்ல.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வர இடத்துல ஒரு மூவாயிரம் வந்தால்
இப்போ இப்போ எட்டு ரூபா. இதுக்கு முன்னாடி எவ்வளோ கேட்டிருக்கீங்க?
இதுக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் கெட்டாமல் கூட விட்டுருக்கு மேலே, அப்படி இருந்திருக்கு.
ஆ ஆ
எல்லாம் இந்த அவங்ககிட்ட கொண்டு வந்து பில்லை பூரா கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் பில்லை பூரா கொடுத்துருக்கு. போன மாதம் புல்லு, இந்த மாதம் புல்லு எல்லாமே கொடுத்துருக்கு.
இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்க சார்? கேட்டேன்.
கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்தாச்சு
ஒன்றா சேர்த்துட்டோம், அதனால் அப்படி வருது அப்படிங்காங்க.
ஆ
அதனால அப்படி வரும், நீங்கள் ஓட்டியிருக்கிய அப்படிங்க. நாங்கள் ஓட்டலை அப்படிங்கோம்.
ஆ
என்றைக்கும் போல தான் ஓடி இருக்கு, ஓட்டினது தான்.
பல வருஷம் பூரா ஓட்டினதான் ஓட்டிக்கிருக்கோம்.
இன்றைக்குன்னு புதுசாக இல்லை, இல்லை தொழிற்சாலையாக வச்சுருக்கோம். வந்து மேலே எங்கேயும் பார்த்தா இல்லை.
ஆ
எடுத்த நாள்லேருந்து உடம்புக்கே சரியில்லாமல் போச்சு. எட்டாயிரம் எப்படி என்ன எப்படி கட்ட முடியும்? சாமானிய மக்கள் கட்ட முடியுமா? இப்போ ரெண்டு மாதம் தான், போன மாதம் இந்த மாதமும்
போன மாதம் இந்த வருடம் தான்
இப்போ இணைச்சது எப்போ இணைச்சாங்க?
நினைச்சது அவங்க எப்போ நினைச்சாங்கன்னு தெரியும் தெரியாது.
எப்போ இணைச்சாங்கன்னு தெரியல.
சரி, நீங்கள் அதை பற்றி கேட்கலையா? இணைச்சி ஏன் இணைச்சிங்கன்னு கேட்கலையா?
அதை கே கே கேட்டதுக்கு தான் இணைச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ சொல்லுதாங்க கிணச்சிருக்குன்னு சொல்லுதாங்க.
ஆ
அந்த நீங்கள் வந்து உங்கள் மேலே யார் இருக்காங்க அவங்களுக்கு வந்து அடுப்பு தனியாக காமிக்கணும் காமிக்கணும் செய்யணும் இந்த அப்படின்னா இந்த எழுதி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
சும்மா இருங்க, விடுங்க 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 விடுங்க.
இங்க பாருங்க, இருங்க இருங்க. சரி, நாங்க வந்து பார்த்து உங்களுக்கு பண்ணி தரோம். ஐயா இங்க பாருங்க, உங்களுக்கு பண்ணி தரோம்,
வேண்டாம் வாங்க. இல்லை எனக்கு நீ வேண்டாம், நீ பண்ண மாட்டிய.
நாங்க பண்ணித்தாரோம், சரி பண்ணி தரோம்,
ஆ பாமான மக்கள் பூரா இப்படித்தான் என்னை செய்யறாங்க.
சரி பண்ணி தரோம்.
இப்ப என்ன பண்ண பூர்த்தி தீப்பெட்டி இருக்குமா?
ஏங்க உங்களுக்கு சரி பண்ணி தரோம் தானே சொல்றோம், சரி பண்ணி தரோம் தானே சொல்றோம். நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க, வந்து பார்த்து சரி பண்ணி தரோம். உங்க பிரச்சனையை சரி பண்ணி தரோம். எழுதி கொடுங்க, மனு எழுதி கொடுத்தா சரி பண்ணி கொடுங்க.
மனு எழுதி கொடுங்கப்பா. மனு எழுதி மனுவே எழுதாம மண்ணெண்ணெய் ஊத்துனீங்கன்னா எப்படி? மனு எழுதுங்க.
சரி பண்ணி தரோம்.
எங்க ஏரியால வந்து வந்த ஆளுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த இதுதான். எட்டு முடியுமா எட்டாயிரம்? போன வட்டம் நாலாயிரம், எட்டாயிரம் எட்டாயிரம் இதே இதே சொல்லியா போச்சு.
எதுக்கு சார் வந்துருங்க?
டி ஜபரிராஜன், சபரிராஜன், சங்கரலிங்கபுரம் மூணாவது தெரு, மே மேற்கு தெரு, நான் நாலாவது வார்டு கிளை செயலாளர், திமுக கிளை செயலாளர். இந்த மாதிரி போன வட்டம் நாலாயிரம் கரண்ட் பில் கட்டியிருக்கு. இந்த வட்டம் எட்டாயிரம் வந்திருக்கு. நான் வந்து சார்கிட்ட வந்து சொன்னாங்க. சார் வந்து வீட்டில் வந்து பார்த்தாங்க, செஞ்சாங்க. ஆன்லைனில் பதிஞ்சு அந்த மேலே உள்ள பாப்பா என் மக இருக்கா, கீழே வந்து நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரி கொடுத்து ஆன்லைனில் பண்ணி அது வந்து சேரலைங்காங்க. இப்போ வந்து பல பல ட்ரிப் வந்து சொல்லியாச்சு, அவங்களும் வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த வட்டம் எட்டாயிரம் எங்களால் கட்ட முடியாது சார். எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் வந்து கூலி வேலை பார்த்து சாப்பிடுறோம், எங்களாலலாம் கட்ட முடியாது. நாங்களும் என்ன தான் செய்ய, எட்டாயிரம் எப்படி வீட்டுக்கு ஆகுமா? நாங்கள் என்ன தொழிற்சாலையாக பண்ணுதோம்? எந்த இதுவும் கிடையாது. ஏ சாரும் வந்து ஒசக்கு மாடியெல்லாம் ஏறி பார்த்தாங்க, வீட்டில் வந்து பார்க்கத்தான் செஞ்சாங்க. ரெண்டு மீட்ரு மேலே மகன் இருக்கா, இப்போ சமீபத்தில் ஊருக்கு போயிட்டா சும்மா தான் இருந்துச்சு, அப்படின்னு ஓடி இருக்கு. அதனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆறாம் மாதம் அந்த ஏரியாவில் பாப்பா கணக்கெடுக்கிற பாப்பா லிப்பர்னு சொல்லி எழுதி வச்சிருக்கு. அதை அதுக்கப்புறம் நான் வந்து சண்டை ஓட்ட பிறகு வந்து பார்த்து மாட்டினாங்க. மாட்டின பிறகு அங்கே தான் இருக்குது.
நாலாயிரம் வந்தப்போ
நாலாயிரம் வந்தப்போ சொல்லி அந்த ஆ ஆறாம் மாதம் அந்த பாப்பா எழுதி வச்சிருக்கு, அதையெல்லாம் மாட்டினாங்க. மாட்டின பிறகு இப்போ இப்போ நடந்த சம்பவம் இப்போ எட்டு ரூபா. இதுக்கு முன்னால் நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து லிஸ்ட்டு கொண்டு வந்து ஏஐ சார்ட்டை கொடுத்தாச்சு. கொடுத்து எல்லாம் பார்த்தாச்சு. அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது, என்கிட்ட ஒன்று இருக்குது. இப்படி ஓடினதும் கிடையாது, கெட்டினதும் கிடையாது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இப்படி தான் இருக்குது. மேலே பிரியாவும் இருந்திருக்கு, இப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இப்படி வந்திருக்குங்க போய் எப்படி கட்ட முடியும்?
ஆவணம் கொடுத்தீங்களா?
அதுக்கு ஆவணம் வந்து ஆன்லைனில் அனுப்புனேன். ஆனால் மக இங்கே இருப்பா, ஊருக்கு போவா வருவா. இப்போ வந்து ஊருக்கு போயிட்டா. ஊருக்கு போன பிறகும் இப்படி ஓடி இருக்குங்கிறத எங்களுக்கு சங்கடம். நாங்கள் இதுக்கு முன்னாலே அப்படி இதனால வரைக்கும் அப்படி கெட்டினதாலே கிடையாது. இல்லை, எல்லாம் பிரி போவா கெட்டாமலும் இருந்திருக்கோம். இல்லை அந்த கொடுத்துருக்கல. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரசீது கொண்டு வந்து இப்போ பூரா காமிச்சு இப்போ இதில் பிள்ளை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அவங்ககிட்ட ஒன்று இருக்குது, எங்கிட்ட ஒன்று இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு மாற்றி தரேன், நீங்கள் ரெடி பண்ணி தரேன் போடுங்க அப்படிங்காங்க. நானும் வந்து அன்னைக்கு சொன்னேன், இல்லை கட்டித்தான் ஆகணும் அப்படின்னா எப்படி எட்டாயிரம் எப்படி கட்ட முடியும்? நம்மளால எட்டாயிரம் கட்ட முடியாது, அவ்வளோதான். இந்த வட்டம் எட்டு போன வட்டம் கட்டிட்டேன், இந்த வட்டம் எட்டாயிரம் கட்ட நம்மளால் தகுதி கிடையாது, அவ்வளோதான். வேணா கடங்க வேணால் பிடிங்கிட்டு போகிறாங்க, இருக்கட்டும், பிடிங்கிட்டு வேணாலும் போட்டும், சரி இப்போ பார்ப்போம். அதே நடவடிக்கை இன்னொரு ட்ரிப்பை வந்து இங்கே உண்மையிலே இந்த இருபத்தொன்னு வந்து இந்த ஸ்டாலின் வராரு அன்னைக்கு இந்த இதே சம்பவம் அங்கே நடக்கும், அது உறுதி.